ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயகர் பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய மீதிங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வருஷத்தோட ராஜாவாக வர்றது செவ்வாய் பகவான், மந்திரியாக வர்றது சனி பகவான், மேகாதிபதியாக அர்க்காதிபதியாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. பொதுவாக அரசியல் சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய குழப்பம் நிறைந்ததாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகாமல் நிறைய சண்டை சச்சரவுகள், அந்த மாதிரியான நாட்டில் வந்து நிறைய குழப்பங்கள், அரசியல் ரீதியான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு பாவகிரகங்கள் ரெண்டு முக்கியமான பதவிக்கு தலைமை தாங்கிறதுனால அரசியல் சிக்கல்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. காவல்துறைக்கு அதிகமான வேலை பளு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மழை நல்லா இருக்குமா அப்படின்னா மேகாதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால மழை இந்த வருஷம் நல்லாயிருக்கும். விவசாயம் தான் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாயிருக்கும். இண்டஸ்ட்ரியல் அல்லது மிஷினரிஸ் சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு, இடம் சம்மந்தப்பட்ட, பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். இந்த குரோதி வருடம் வந்து ரிஷபத்துக்கு, அதாவது ரிஷபத்துக்கு வரப்போகிறாரு குரு பகவான். மேஷத்துலேருந்து மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபத்துக்கு வரப்போகிறார். இது வரைக்கும் உங்களுக்கு மேஷத்திலிருந்து பல நன்மைகளை செஞ்சிட்டு இருந்த குரு பகவான், லாபஸ்தானத்திலேருந்து பல நன்மைகளை செஞ்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானத்துக்கு வர்றார். மிதுனத்துக்கு 12ஆம் இடமான ரிஷபத்துக்கு வர்றார். சரி, விரயத்தில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, பணம் கொடுக்கல் வாங்கல் தொழிலாக செய்கிறீங்க, அதாவது பணத்தையே மூலதனமாக வச்சு தொழில் செய்கிறீங்க, ஃபைனான்ஸ் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் டல் அடிக்கும். கொடுத்த இடத்துல பணம் திரும்ப வராது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். சரி, குடும்பத்துக்கு தேவையானதை செய்ய முடியும். அதாவது இந்த பேசிக் குவாலிட்டி அது குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குடும்பத்துக்கு உங்களுக்கு தேவைக்கு என்ன பணம் வேணுமோ அது நிச்சயமாக கைக்கு வந்து சேர்ந்துடும். குடும்ப உறவினர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் சகலமும், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி தர்றது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இளைய சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயார்னால நன்மைகள் உண்டு. தாயாரோட உடல்நலம் எதுவும் பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ரெக்கவரி ஆகி நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட தடைகள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடுங்கிறத தடைப்படலாம். குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிஹெச்டி பண்ணுறவங்க அல்லது வந்து ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் டஃப் கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
சரி, தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தொழில் நல்லபடியாக போகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலை சிறப்பாக இருக்கும், வேலை சார்ந்த உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். வருஷத்தோட பிற்பகுதி வந்து சொந்த தொழில் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலையில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும். மாமன் வழி சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு வருஷமாக இந்த குரோதி வருடம் நிச்சயமாக மிதுன ராசிக்கு அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். மிதுன ராசிக்கு வந்து பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு வருஷமாக நிச்சயமாக இருக்கும். வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு பகவானில் 2 கிரகங்கள் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா பெயர்ச்சி ஆகுது. ஒன்று வந்து குரு பகவான் சித்திரை 18க்கு ஆகிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா பங்குனி மாதம், அதாவது 2025 பங்குனியில் வந்து பார்த்திங்கனாக்கா வருஷ கடைசியில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ இந்த 2 ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷம், அதாவது குரோதி வருஷத்தில் இல்லை. இப்போ இந்த 2 கிரகமும் பெயர்ச்சி ஆகிறதுனால அதில் ஒரு கிரகம் உங்களோட நன்மையான இடத்துலேருந்து 12ஆம் பாவத்துக்கு வர்றதுனால ஒரு சில தீமைகள் இருந்தாலும் கூட பல நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடக்கத்தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் மிதுன ராசிக்கு இந்த குரோதி வருடம் பல நன்மைகளை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நமக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். நமக்கு ஒரு வேலை ஆகணும்னு நம்ம போய் எதையாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைகள்லாம் தடைபடும். அதெல்லாம் வந்து தாண்டி வருஷத்தோட பிற்பகுதி வந்து இதெல்லாம் வந்து மாறி நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.